இன்றைக்கி ஒரு வருஷமாக நம்ம குழந்தைங்க இரவு பகல்னு பார்க்காம கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு எக்ஸாம் எழுதின எல்லா டென்த்து மாணவர்கள், டுவெல்த்து அவங்க எல்லாருக்குமே கடந்த ஒரு பத்து நாளாக ரிசல்ட் வந்துன்னு தான் இருக்குது. எல்லாருமே நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. பேரண்ட்ஸ் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. பெற்றோர்கள் வந்து குழந்தைங்கள நிறைய மார்க் எடுக்கலை அப்படிலாம் தயவுசெய்து யாருமே திட்டாதீங்க. அவங்களுக்கு லெவன்த் டுவெல்த்தில் என்ன குரூப் பிடிச்சிருக்கோ அதை எடுக்கட்டும். ரிசல்ட்டுனாலே வந்து இப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். ஆனால் நாங்களாம் படிக்கும் போது சிக்ஸ்த்துலாம் வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் கார்டு இருக்குல்ல, அதில் தான் வரும். அப்புறம் டென்த்துலாம் பார்த்திங்கன்னா பேப்பரில் பார்க்கணும், ஸ்கூலில் பார்க்கணும், நெட்டில் அந்த இப்போ வந்து அப்படிலாம் கிடையாது, நம்ம ஃபோன்லேயே பார்த்துக்குறோம். மறக்க முடியாத அனுபவங்கள் நிறைய இருக்குது. ஆனாலுமே வந்து ஃபெயில் யாருன்னா ஃபெயில் ஆகிட்டு இருந்தாங்கன்னா தயவு செய்து நீங்கள் ஃபீல் பண்ணவே வேணாம். அவங்களையும் வந்து என்கரேஜ் பண்ணி சீக்கிரமாக எக்ஸாம் எழுதி அடுத்த கிளாஸ் சேர்த்து விட்டுருங்க. Thank you to all. Pass பண்ண எல்லாருக்கும் Pappu Family சார்பாக வாழ்த்துக்கள்.